உணவுல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, அவர்கள் செய்த அந்த கர்மங்களை தர்மத்தின் வழி போக்கிக் கொள்றாங்க. இதுக்குதான் கோயிலா இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, யார் வீட்டுக்கு போயிருந்தாலும் சரி, எல்லாரும் உணவு கொடுக்கறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, வந்த செயல்பாடுகள் புண்ணியமாக மாற வேண்டும், நம்முடைய கர்மத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். அந்த நோக்கத்துல தான் ஓங்கார குடில்ல பாத்தீங்கன்னா தினம் தினமும் காலையில எட்டரை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதுல இருந்து தொடர்ந்து மதியம் வரைக்கும் மூன்றரை மணி வரைக்கும் உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது மட்டுமா, பிறகு கிராமத்துக்கு சென்று இங்கிருந்து வண்டியில கொண்டு போய் அங்கேயும் என்ன செய்யறாங்க, ஏறக்குறைய ஏழாயிரம் மக்களுக்கு அங்கேயும் உணவு கொடுக்கறாங்க. இது மட்டுமா, குரங்குக்கும் உணவு கொடுக்கறாங்க. அது மட்டுமா, பசுவுக்கும் ஒரு வாயுரைன்றது போல பசுவுக்கும் உணவு கொடுக்கறாங்க, புல் கொடுக்கறாங்க. இப்படி குருநாதரை பாத்தீங்கன்னா ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சேவகன்.